கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 17வது வசனம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று இயேசு பிரசங்கம் பண்ணினார். அல்லேலூயா. அப்ப மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்புதலை குறித்து நாம் பார்க்கிற பொழுது ஆண்டவர் விரும்புகிற மனம் திரும்புதல். தாயார் பிள்ளைகிட்ட ஒரு விதமான மனம் திரும்புதலை எதிர்பார்ப்பார்கள். தகப்பனார் பிள்ளையிடத்தில் ஒரு விதமான மனம் திரும்புதலை எதிர்பார்ப்பார்கள். இல்ல சகோதர சகோதரர்கள் மற்ற சகோதர சகோதரத்தில் ஒரு விதமான மனம் திரும்புதலை எதிர்பார்ப்பார்கள். இல்ல சமுதாயம் நம்மிடத்தில் மனம் திரும்புதலை எதிர்பார்க்கிறது. இப்போ மனம் திரும்புதல் அவர் அவர்களுக்கு ஒரு பார்வையில வித்தியாசமாய் காணப்படுகிறது. ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ், இத்தனை சதவீதம் மனம் திரும்பினால் போதும் என்று திருப்திப்படுகிற சமுதாயத்துல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், மனம் திரும்புங்கள். அல்லேலூயா. பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. மனம் திரும்புதலை குறித்து கெட்டகுமாரன் கதையெல்லாம் நாம் வாசித்திருக்கிறோம். அது மனம் திரும்புதல். இன்னும் அநேக ராஜாக்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் மனம் திரும்பி ஆண்டவருக்கு பிரியமாய் நடந்து கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் இயேசு சீசர் கூட மனம் திரும்பி ஆண்டவருக்கு பின் சென்று ஆண்டவர் அடியார்களாக, ஆண்டவருக்கு சீசராக, அப்போஸ்தலராக மாறினதை நாம் பார்க்கிறோம். ஆகிய மனம் திரும்ப வேண்டும். உலக வழக்கத்தின்படி, உலக வணக்க முறையின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலை மாறி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரலோக பிதாவுக்கு குமாரனாய் இருக்கிறபடினாலே, தேவாதி தேவனாய் ராஜாதி ராஜாவாய் இருக்கிறபடினாலே அவரை நாம் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளவும் அவருக்கு பிரியமாய் வாழவும் கர்த்தர் விரும்புகிறார். இந்த நிலைக்கு வருவதையே மனம் திரும்புதல் என்று வேதம் சொல்லுகிறது. பரலோக பிதாவை தேவனிடத்தில் நாம் விசுவாசமாய் இருக்க வேண்டும். அவர் அனுப்பின தேவகுமாரனாய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசமாய் இருக்க வேண்டும். அதுதான் நித்திய ஜீவனை அடைவதற்கு ஒரு வழி என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆக மனம் திரும்ப பல விதத்தினாலும் ஒரு மனிதனை குறித்து இதுவரைக்கும் வேதத்துல எந்த பிரசங்கத்திலும் இதுவரைக்கும் நான் கேட்கவில்லை. அப்படிப்பட்டதான ஒரு மனம் திரும்புதலை குறித்து இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நியாயாதிபதியின் புத்தகம் 17ஆம் அதிகாரம். எப்பிராயீம் மலை தேசத்தனாகிய மீகா என்னும் பேரில் ஒரு மனுஷன் இருந்தான். அவன் தன் தாயை நோக்கி, உன்னிடத்தில் இருந்த 1100 வெள்ளிக்காசு களவு போயிற்று, அதை குறித்து என் காதுகள் கேட்க நீ சாபமிட்டாயே, அந்த பணம் இதோ என்னிடத்தில் இருக்கிறது, அதை எடுத்தவன் நான் தான் என்றான். அதற்கு அவன் தாய், என் மகனே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாய் என்றாள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ மீகா என்ற மனிதன் எப்ராயிம் மலை தேசத்தான். அப்ப எப்ராயிம் கோத்திரத்தை சார்ந்தவனாக இந்த மீகா இருக்கலாம். அல்லேலூயா. அப்ப அப்படிப்பட்ட அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் தன் தாயை பார்த்து சொல்லுகிறான், உன்னிடத்திலிருந்து 1100 வெள்ளிக்காசு களவு போயிற்றே.
அல்லேலூயா.
அல்லேலூயா. எத்தனை வெள்ளிக்காசு? 1100 வெள்ளிக்காசு.
100
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ பணத்தை குறித்து அநேகமான மதிப்பு உண்டு. 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய், 500 ரூபாய், 1000 ரூபாய், 2000 ரூபாய் என்று சொல்லி பணத்துக்கு மதிப்பு உண்டு. அதுபோல வெள்ளிக்காசு. அல்லேலூயா. வெள்ளிக்காசு என்றால் அதிக மதிப்புள்ளது, அதிக மதிப்புள்ள பணம். ஒரு வெள்ளிக்காசு 1000 2000 இருக்கும். இப்போ 1100 வெள்ளிக்காசு. அல்லேலூயா. கிட்டத்தட்ட 1,00,000 ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள ஒரு பணம். அந்த நாட்களில ஓரளவுக்கு கணக்கு பண்ணா நல்ல ஒரு அமௌண்ட். இதை யார் எடுத்துட்டான்னா மீகா என்பவன் எடுத்து திருடி வைத்துக் கொண்டான். அல்லேலூயா. இந்த பணம் யாருடைய பணம்?
அல்லேலூயா.
அவனுடைய தாயின் பணம். தாய் சேர்த்து வச்சிருக்கிறான். பையனுக்கு தெரியும். ஒரு நாள்ல பணத்தை எடுத்து விட்டான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பணத்தை எடுத்து அவன் வேற ஒரு இடத்துல, அவனுக்கு பிரியமான ஒரு பாதுகாப்பான இடத்துல பணத்தை வைத்து விட்டான். அப்ப தாய் என்ன பண்றா? தேடுகிறாள். 1100 வெள்ளிக்காசுனா சும்மா இல்லை, கஷ்டப்பாடு பட்டு அவள் சேர்த்திருப்பாள். அந்த பணம் யாருடைய பணம்? அவன் தாயினுடைய பணம். தாயின் சம்பாத்தியம் 1100 வெள்ளிக்காசு. ஒரு மீகா சம்பாதிச்சு ஒண்ணு கொடுக்கல. அல்லேலூயா. மீகாவின் சம்பாத்தியம் என்று சொல்லவில்லை. 1100 வெள்ளிக்காசுகளை சம்பாதித்த ஒரு தாய் அந்த பணத்தை பத்திரப்படுத்தி வைத்திருந்த இடத்துல காணாமல் போய்விட்டது. அப்ப இந்த மீகாட்டையும் கேட்டிருப்பான், மகனே நீ என் பணத்தை எடுத்தியா என்று கேட்ட பொழுது அவன் இல்லை என்று சொல்லிவிட்டான். அல்லேலூயா. இல்லைன்னு சொல்லிட்டான். அப்போ யார திருடன் சொல்லி தாய் நம்பல? மகனை திருடன் சொல்லி தாய் நம்பல அப்படின்னு வச்சுக்கோமே.
நம்பர்.
ஏன்னா அவள் வேற யாரோ வந்து எடுத்து விட்டு போய்விட்டார் என்று சொல்லி சாபமிடுவாள். அல்லேலூயா. மொத வசனத்துல எடுத்தவர்கள் எல்லா காரியமும் ஒரே சம்பவம், சின்ன சம்பவம் முடிகிறதை பார்க்கிறோம். அவன் தன் தாயை நோக்கி, உன்னிடத்திலிருந்து 1100 வெள்ளிக்காசு களவு போயிற்று, அதை குறித்து என் காதில் கேட்க நீ சாபமிட்டாயே, அந்த பணம் இதோ என்னிடத்தில் இருக்கிறது. தாய் எடுத்தவளை பார்த்து என்ன பண்ணிட்டா? சாபம் போட்டு. மனசு தாங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபாயா? அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, 1100 வெள்ளிக்காசு காணாமல் போய்விட்டது. அவள் வேதனை தாங்காம சாபமிட்டாள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கடந்த நாட்கள்ல 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் மீட்டிங் நடக்கிறது. ஒரு சத்திய விளக்க கூட்டம் நடத்த வேண்டும். நம்ம ஸ்பீக்கர் செட்டெல்லாம் ரொம்ப அவுட் ஆயிட்டு. ஆகவே போய் வாடகை கடையில ஸ்பீக்கர்களை விசாரிச்சு போய் விசாரிச்சு அவன்கிட்ட 500 ரூபாய் கூலி பேசி ஒரு ஸ்பீக்கர் ரெண்டு மைக்கை வாங்க கர்த்தர் உதவி செய்தார். அந்த மீட்டிங் தேவைக்காக, வாடகைக்காக. ஆனா 500 ரூபா அந்த ஆள்கிட்ட கொடுத்துட்டேன். இன்னொரு 500 ரூபாயை எடுத்து ஒரு புத்தகத்துக்குள்ள வைத்திருந்தேன், பேக்கில் இருந்தேன். ஆனா எனக்கு மறந்துட்டேன், அந்த இடத்துல வச்சது மறந்துட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கும் பொழுது நான் வச்ச இடத்துல பணம் இல்லை என்று சொல்லி ரொம்ப அங்கலாய் மாறி மாறி தேடி பார்த்தேன். கொஞ்சம் கிறங்கி விட்டேன். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிறகு அஞ்சாறு பேர்ட்ட சொல்லிட்டேன், 500 ரூபாய் காணவில்லை, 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 எடுத்திருந்தால் கொடுங்கள். அல்லேலூயா. யாருக்குமே எடுத்தா தானே கொடுப்பாங்க. நானும் தேடி பார்த்தேன். கடைசியில ஜெப வீட்டுக்கு வந்த பிறகு மறுபடியும் தேடி பார்த்த பொழுது ஒரு நோட்டில உள்ள அந்த 500 ரூபாய் இருந்தது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதற்கு பிறகு ஒரு சந்தோஷம். ஏன்னா கஷ்டப்பாடுபட்ட சம்பாத்தியம் இப்படி களவு போயிட்டுன்னா துக்கம் உண்டாயிரும். 500 ரூபாய்க்கு இப்படின்னா 1100 வெள்ளிக்காசுக்கு அந்த அம்மா என்ன பாடுபட்டிருப்பாங்க. வேதனை தாழாம சாபமிட்டு விட்டார்கள். அது அந்த மகனே சொல்லுகிறேன், காது கேட்க நீ சாபமிட்டாயே, அந்த பணத்தை நான் தான் எடுத்தேன் ஏதோ என்று சொல்லி கொடுக்கிறான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப தாய்க்கு உடனே சந்தோஷம் வந்துச்சு. தாய்க்கு சந்தோஷம் வந்து அவனை ஆசீர்வதித்தார்.
உடனே சந்தோஷம்.
அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அதற்கு அவன் தாய், என் மகனே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாய் என்றாள். என் மகனே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாய்.
ஆனா தாய்க்கு மகன் மேல என்ன இருக்கு? பாசம் இருக்கு.
இருக்கு.
மகன் நல்லா இருக்குன்னு நினைக்கிறா. ஆனா மகன் செஞ்ச காரியம் என்ன? திருட்டு. திருடி வச்சுக்கிட்டான். ஆனா மனம் திரும்பிட்டான். அல்லேலூயா. நம்ம அம்மாட்டே அந்த பணத்தை கொடுத்துடணும்னு சொல்லி, நான் தான் எடுத்தம்மா, இந்தாங்க அந்த பணம் என்று கொடுக்கும் பொழுது அந்த தாய் அவனை ஆசீர்வதித்தாள்.
அல்லேலூயா.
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 அவர் அந்த பணத்துல என்ன பண்றாங்கன்னா, அந்த தாய் அந்த நாட்களில விசுவாச ஜீவியம் ரொம்ப கெட்டுப்போன ஒரு காலகட்டம், நியாயாதிபதிகள் காலம். அங்கே வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, அந்நாட்டில் இஸ்ரவேல் ராஜா இல்லை, அவன் அவன் தன் தன் பார்வைக்கு சரி போனபடி செய்து வந்தான். அவன் அவன் தன் பார்வைக்கு சரியானபடி சரி எதுவோ அதை செய்துகிட்டு இருந்தான். தேசத்துல ராஜா கிடையாது. ராஜா இல்லாதனால ஆசாரியத்துவம் தேவாலயம் எல்லாம் மட்டுப்பட்டு போயிடுச்சு. கோத்திரங்கள்லாம் சின்ன பின்னம் ஆயிடுச்சு. லேவியர் ஆசாரியரும் ஊர் சுற்ற ஆரம்பித்து விட்டார்கள். அவங்க சாப்பாடுக்கு வழி இல்லை. ராஜா இருக்கணும், தேவாலயம் இருக்கணும். ராஜா கட்டளை கொடுத்து தேவாலயத்தை பணிவிடை செய்யணும், ஆராதனை நடக்கணும், பலிகள் நடக்கணும். அப்ப ஆசாரியனுக்கு வேலை இருக்கும், லேவியனுக்கு வேலை இருக்கும். அவன் அந்த ஆடு மாடு வெட்டுற பலியில அவனும் பங்கெடுத்து சாப்பிடுவான், ஜனங்களுக்கும் கொடுப்பான். அந்த வழக்கம் இல்லை. இப்ப என்ன பண்றாங்க? ஆசார் லேவியெல்லாம் ஊர் சுற்ற ஆரம்பித்து விட்டார். லேலுயா. இந்த மீகா இவர்கள் என்ன செய்கிற அந்த பணத்தை வைத்து அவன் அந்த 1100 வெள்ளிக்காசு தன் தாயிடத்தில் திரும்ப கொடுத்தான்.
அல்லேலூயா.
அவள் வெட்டப்பட்ட ஒரு சுரூபத்தையும் வார்ப்பிக்கப்பட்ட ஒரு விக்கிரகத்தையும் உண்டு பண்ண, நான் என் கையில் இருந்த இந்த வெள்ளியை என் மகனுக்காக முற்றிலும் கர்த்தருக்கென்று நியமித்தேன், இப்போது இதை உனக்கு திரும்ப கொடுக்கிறேன் என்றார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவள் அந்த வெள்ளியை தன் தாய்க்கு திரும்ப கொடுத்தான். அப்பொழுது அவள் தாய் 200 வெள்ளிக்காசை எடுத்து தட்டான் கையிலே 200 வெள்ளிக்காசு. இப்ப தாய்க்கும் மகனுக்கு ஒரு பாசம். என் மகனுக்கு என்ன பண்ணுவேன்? ஒரு சுரூபத்தை ஆரம்பிக்க போகிறேன். அல்லேலூயா. ஒரு சுரூபம் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவள் வெட்டப்பட்ட ஒரு சுரூபத்தை வார்ப்பிக்கப்பட்ட ஒரு விக்கிரகத்தை உண்டு பண்ண.
ஏன்னா அவனும் மனப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நியாயாதிபதிகள் காலமாக இருந்தது. இப்ப ராஜாவும் இல்லை, நியாயாதிபதியும் இல்லை, தேசத்துல கர்த்தர் பயம் இல்லை. அவன் மனம் திரும்பி போனதுனாலே ஆண்டவரை தேடுவதற்கு அதற்கு விக்கிரகத்தையும் செய்து வைத்தார்கள். ஆண்டவருக்கே விக்கிரகம் செஞ்சிட்டாங்க. அல்லேலூயா. ஆண்டவருக்கு விக்கிரகம் செஞ்சிட்டு கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக என்று சொன்னா என்ன ஒரு குழப்பம். அல்லேலூயா. ஒரு குழப்பமான காலகட்டத்துக்குள்ள இந்த 17ஆம் அதிகாரத்தில் நியாயாதிபதி காலத்தில் சென்று கொண்டிருக்கிறது. விக்கிரகத்தை செய்கிறார்கள், அதை வைத்து கும்பிடுகிறார்கள், ஆனா கர்த்தர் பேரை சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை மீகா என்ன பண்ணா, அந்த சுரூபத்தை வச்சுக்கிட்டு தன்னுடைய மகனையே ஒரு ஆசாரன் ஆக்கிட்டான். அல்லேலூயா. மகனை நீ வந்து பூஜை பண்ற, நான் வந்து ஒர்ஷிப் பண்றேன் அப்படி என்ன? ஏன்னா இப்படி செஞ்சா கடவுளுக்கு பிரியமாய், அவங்களுக்கு அந்த காலம் அவ்வளவுதான் ஞானம். இப்படிலாம் செஞ்சா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அந்த அளவுதான் புத்தி போயிடுச்சு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப இப்படி செய்தால் கர்த்தர் நமக்கு நன்மை செய்வார், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி அவர்கள் நினைத்து இதை செய்தார்கள். அந்த நாட்கள்ல அந்த பட்டணத்து மீகா இருக்கிற பக்கத்துல ஒரு லேவியன் வந்துட்டான். அவனை பார்த்து, உன்னை பார்த்தா லேவிய போல இருக்க, லேவி கோத்திரத்தை சேர்ந்தவன், நீ வா அப்படின்னு சொல்லி அவருடைய சுரூபத்துக்கு விக்கிரகத்துக்கு அவனை ஆசாரியனை மாற்றி விட்டான். அவன் ஆசாரிய ஊழியர் செய்தான். அப்போ கர்த்தருடைய பேர்ல விக்கிரகத்தை செய்து ஆசாரிய ஊழியம் அங்க நடைபெற்றது. அந்த எந்த அளவுக்கு ஆண்டவர் வசனத்துக்கும் ஆண்டவர் முறைக்கும் ஆண்டவர் கட்டுப்பாட்டுக்கும் எல்லாம் விலக்கப்பட்டு மோசேயின் பிரமாணம் மாற்றப்பட்டு எல்லாம் சிக்கி சீரழிஞ்சு கடைசியில் விக்கிரகம் ஆண்டவரும் சேர்ந்து இருக்கக்கூடிய அளவுக்கு ஜனங்கள் மாற்றி விட்டார்கள். அவர்கள் புத்தி அந்த அளவுக்கு போய்விட்டது. ஆனா இந்த லேவியன் அந்த நாட்கள் அந்த ஊர்ல இருந்த உடனே தான் கோத்திரத்தார் அவர்கள் புறப்பட்டு அந்த வழியாக கடந்து வந்து பக்கத்துல சீலோவாம் சீதோனியர் இருக்கக்கூடிய பகுதியில கடந்து வந்து வேவு பார்ப்பதற்காக 5 பேர் வந்தார்கள். தான் கோத்திரத்தை சார்ந்தவர்கள். அவர் வந்து இந்த மீகா வீட்டில் இருக்க லேவியனை பார்த்துட்டு, ஏய் லேவி, நீ இங்கேயா இருக்கிறாய்? நீ இங்கே இருந்த உனக்கு என்ன லாபம்? நாங்க தான் கோத்திரத்தார், எங்களுக்கு நீ வந்து ஆசாரிய ஊழியம் செய்யணும். இந்த ஒருத்தருக்கு செஞ்சா காணாது, ஒரு கோத்திரத்துக்கு நீ செய்யணும்னு சொல்லி அவனை பிடிச்சி இப்ப நாங்க காரியமா போயிட்டு இருக்கிறோம், ஒரு இடத்தை பிடிக்கணும், ஒரு யுத்தம் பண்ணணும், நாங்க ஜெயிக்கணும், அதுக்கு நாங்க புறப்பட்டு இருக்கிறோம், நீ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், நாங்க போன காரியம் வெற்றியா நடக்குமான்னு கேட்டு நீங்க போன காரியம் சமானமா நடக்கும்னு சொன்ன உடனே அவங்க போய் அந்த இடத்தை பிடிக்கிறார். அல்லேலூயா. அப்ப பிடிக்கும் பொழுது இந்த லேவியனையும் அவர் கூட்டிக் கொண்டு அந்த விக்கிரகத்தையும் அந்த சுரூபத்தை எடுத்துக்கொண்டு இந்த லேவியனை எடுத்துக்கொண்டு வந்து விட்டான் தான் கோத்திரத்தார். ஆனா மீகா விடல. மீகா சொந்த பந்தங்களாம் கூட்டிக்கிட்டு வாங்கையா போய் நியாயம் கேட்போன்னு சொல்லி அவர்கள் நியாயத்தை கேட்பதற்காக தான் கோத்திரத்தார் வந்து, ஐயா என்னுடைய நான் வைத்த சுரூபம், நான் வைத்த விக்கிரகம், நான் லேவியனா வச்சிருக்கிறேன், இவனை சம்பளம் கொடுத்து வச்சிருக்கிறேன், நீங்க கொண்டு போற நியாயமா என்று கேட்டார்கள். அப்ப தான் கோத்திரம் சொல்லிட்டாங்க, இவன் ஒருத்தருக்கு ஆசாரனா இருப்பதை விட எங்கள் ஒரு கூட்டத்துக்கு தான் கோத்திரத்துக்கு ஆசாரியா இருப்பது நல்லது. நீ ஏதாவது செய்தால் உன்னை கோபிகள் அடித்து போடுவார்கள், நீ கொல்லப்படுவாய் என்று மிரட்டின உடனே அவன் போயிட்டான். அல்லேலூயா.
Hallelujah.
இப்படி எல்லாம் அந்த நாட்களிலே சம்பவம் நடந்திருக்கிறது. ஆகவே இந்த சம்பவத்தில் பார்க்கிற ஒரு காரியம், ஒரு மனம் திரும்பிய மீகா, மன்னித்த அவன் தாய், ஆனால் அவர்கள் இருவரும் செய்த காரியம் ஒரு விக்கிரகம். ஆண்டவரை விக்கிரத்தை ஒன்றாய் பாவித்து நடத்துகிற ஒரு சூழ்நிலை, ஒரு காலகட்டம். அவன் அது மாத்திரமல்ல, இப்படி விக்கிரகத்தை செய்து கர்த்தரை வணங்கினால் தேசத்தில் நம்ம நல்ல ஆசீர்வாதமாக இருக்கலாம் நம்பி ஒரு லேவியனை அப்பாயிண்ட் பண்ணுகிறார்கள். லேவியன் வந்து அதே காரியத்தை செய்ய, அவனு சத்தியத்தை சொல்லிக் கொடுக்கல. நம்முடைய தேவனுக்கு விக்கிரகங்கள் பிடிக்காத அவன் சத்தியத்தை சொல்லல, அவனுக்கு ஏத்த மாதிரி நடந்துகிட்டான். அல்லேலூயா.
Hallelujah.
இப்படிதான் நிறைய பேரு, நீங்க என்னனாலும் செய்யுங்க ஐயா, உங்களை ஒண்ணுமே சொல்ல மாட்டேன், ஆனா எனக்கு போடுற படியை மட்டும் போடுங்க என்று சொல்லி மற்றவரை திருத்தாதபடிக்கு தங்களுக்கு லாபம் என்ன உண்டு அதை சுரண்டிட்டு போயிருந்தாங்க. அல்லேலூயா. ஆனா மற்றவரை திருத்துவதே இல்லை, திருத்த வாய் திறப்பதே இல்லை. அப்படிப்பட்ட ஜனம் இன்னைக்கு இருக்கிறாங்க. அல்லேலூயா. அவங்ககிட்ட இருந்து சுரண்டிட்டு போயிடணும் லாபத்தை, ஆனா திருத்த மாட்டார்கள். ஒருவரை திருத்தினாலே பிடிக்காது இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு காலகட்டமா இருக்கு. அப்போ தான் கோத்திரத்துக்காரர்களுக்கும் அந்த ஞானம் இல்லை, அவர்களும் விக்கிரத்தை சுரூபத்தை எடுக்கிறார்கள். லேவியன் அதைத்தான் செய்கிறான். இப்படிப்பட்ட காலகட்டமாக அந்த தான் கோத்திரம் இருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆக அந்த மீகாவுடைய சம்பவத்துல இவ்வளவு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு நியாயாதிபதி புத்தகத்துல 17, 18 அதிகாரத்துல. ஆனால் அதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லை. ஒரு மனம் திரும்பின ஒரு மீகா 1100 வெள்ளிக்காசு எடுத்துட்டு சாதித்து கொண்டிருந்த அந்த மீகா தாயினுடைய சாபத்தை பார்த்து மனம் திரும்பி தாயிட்ட கொடுத்து மன்னிப்பை பெற்றுக் கொண்டார். தாய் அவனை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு மனம் திரும்புதலை குறித்து வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. நாமும் ஆண்டவர் வார்த்தைக்கேற்ப எவ்வளவுதான் பெரிய அமௌண்டா இருந்தாலும் நாம் அதை ஒப்புரவாக்கி திருடின பொருட்களை மற்றவர்களுக்கு உரியவர்கிட்ட ஒப்படைச்சு நல்ல பேர் எடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதித்து பலன் தருவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.